Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி சூப்பரான ஒரு அல்வா, பேரிச்சம்பழம் அல்வா. பேரிச்சம்பழம் வாங்கி வச்சா சின்ன பசங்களும் பெரியவங்களும் சாப்பிட மாட்டாங்க. அந்த பேரிச்சம்பழத்தை வேஸ்ட் ஆக்காமல் சூப்பராக ஒரு அல்வா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த பேரிச்சம்பழத்தில் அயன் நிறையா இருக்குது, நம்மளோட ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. இது மாதிரி அல்வா செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. வாங்க இந்த சூப்பரான பேரிச்சம்பழம் அல்வா எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். இந்த பேரிச்சம்பழத்தோட அளவு இரநூறு கிராம் பேரிச்சம்பழம். இது சீட்லெஸ், இது வந்து விதை இல்லை, விதை இல்லாமல் தான் வாங்கியிருக்கேன். இப்போ இந்த பவுலில் நான் பேரிச்சம்பழம் எடுத்திருக்கேன். அதே பவுலில் ஒரு கப்பு சூடான தண்ணி நல்லா கொதிக்க வச்சு ஒரு பவுலில் ஊற்றி ஒரு பத்து நிமிஷம் இதை ஊற வச்சு மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அதோடு ரெண்டு ஏலக்காயும் போட்டு அரைச்சிடணும். ஏலக்காய் பவுட்ரு இல்லாதனால இதோட நான் ரெண்டு ஏலக்காய் போட்டு அரைக்க போகிறேன். இப்போ ஒரு பவுல் எடுத்திருக்கேன். இந்த பேரிச்சம்பழத்தையில் போட்டுடலாம். இந்த பேரிச்சம்பழத்தை தண்ணியில் ஒரு தடவை நல்லா வாஷ் பண்ணிடலாம். வாஷ் பண்ண விருப்பம் இல்லைன்னா நீங்கள் அப்படியே நீங்கள் இந்த அல்வா செய்ய ஆரம்பிக்கலாம். பேரிச்சம்பழம் எந்த பவுலில் எடுத்தனோ அதே பவுலில் நிறையா சுடுதண்ணி நல்லா கொதிக்க வச்சுருக்கேன். இதை ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சிடலாம். இது நல்லா ஊறட்டும். ஹெல்த்தியான அல்வா செய்ய தேவையான பொருள்கள்: முந்திரி பருப்பு, உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதை எடுத்துக்கலாம். நான் முந்திரி பருப்பு போடுறேன். உங்களுக்கு வேறு நட்ஸு ஏதாவது போடணுன்னு விருப்பம் இருந்தால் நீங்கள் வேறு நட்ஸ் போட்டுக்கலாம். பேரிச்சம்பழத்தில் இனிப்பு இருக்குது, இருந்தாலும் அல்வா செய்யும்போது கொஞ்சம் ஸ்வீட்டாக வேணும், அதனால் கொஞ்சம் சர்க்கரை எடுத்திருக்கேன். கால் பவுல் நெய் எடுத்திருக்கேன். ரெண்டு ஏலக்காய் எடுத்திருக்கேன். இப்போ பேரிச்சம்பழம் நல்லா ஊறிடுச்சு. ஏலக்காயும் போட்டு மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். அதுக்கப்புறமா இந்த முந்திரி பருப்பை நல்லா பொடியாக நறுக்கிட்டு நெய்யில் நம்ம வறுத்து எடுத்துடலாம். மிக்சி ஜாரில் போட்டாச்சு. இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். ரெண்டு ஏலக்காயும் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். ஃப்ரெண்ட்ஸ், ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சுருக்கேன். கடாய் ஹீட் ஆயிடுச்சு. நெய் ஊற்றிக்கலாம். நெய் ஊற்றிட்டு முதல்ல இந்த முந்திரி பருப்பை நல்லா நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். உங்களுக்கு இன்னும் அதிகமாக போடணும் அப்படின்னா நீங்கள் அதிகமாக போட்டுக்கலாம். நான் கொஞ்சம் அளவில் செய்கிறதுனால கொஞ்சமாக எடுத்திருக்கேன்.
முந்திரி பருப்பு நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு பாருங்கள். லைட் ப்ரௌன் கலர் வந்துடுச்சு. இதை எடுத்து நம்ம ஒரு தட்டில் மாற்றிக்கலாம். பாருங்கள், மிக்சியில் நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்தாச்சு. ஏலக்காய் போட்டு அரைச்ச உடனே வாசம் பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது. இப்போ நான் முந்திரி பருப்பு வறுத்து அதே கடாயிலே இதையும் நான் போட்டுக்க போகிறேன். இப்போ இதையே அந்த கடாயில் போட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா கிளறி விட்டுடலாம். மிக்சியில் அரைச்ச விழுது போட்டாச்சு பாருங்கள். மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி அலசி இதில் ஊற்றிடலாம். வேஸ்ட் பண்ண வேண்டாம். இப்போ இதோட கொஞ்சமாக நெய் ஊற்றிக்கலாம். இப்போது எடுத்து வச்சுருக்கிற சர்க்கரையை போட்டுடலாம். சர்க்கரை போட்டதும் கொஞ்சம் இலகி வரும். இது நம்ம மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். இப்போது கொஞ்சமாக நெய் ஊற்றிக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கலாங்க. நல்லா சுருண்டு வரணும். ஃப்ரெண்ட்ஸ், அல்வா ரெடி ஆகிட்டே இருக்குது. இப்போ ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, சோள மாவு எடுத்துக்கலாம். எடுத்து தண்ணியில் கரைச்சி இப்போ நம்ம அல்வா ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம் பார்த்தீங்களா, அதில் ஊற்றிடலாம். நல்லா இதை மிக்ஸ் பண்ணிடலாம். கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணி அதில் ஊற்றிடலாம். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிட்டு இருக்குது. இப்போ சோள மாவு இதில் ஊற்றிக்கலாம். ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ஒரு ஸ்பூன் சோள மாவு தண்ணியில் மிக்சி கட்டி இல்லாமல் இதில் ஊற்றியாச்சு. இப்போ அதை மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம். இதோட நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற முந்திரி பருப்பு நெய்யில் வறுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை இதில் போட்டுக்கலாம். இன்னும் நிறையா போடணுன்னா கூட நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ இந்த அடுப்பில் இது மாதிரி நம்ம கிளறி விட்டுகிட்டே இருக்கலாம். அடுப்பில் இது மாதிரி இது மாதிரி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். லைட்டு ப்ரௌன் கலரில் வரணும். இந்த கடாயில் ஒட்டாமல் வரணும். அது வரைக்கும் மிக்ஸ் பண்ணலாம். இப்போ மீதி இருக்கிற நெய்யும் அதில் ஊற்றிக்கலாம்.
பாருங்க, இன்னும் கொஞ்சம் நேரம் தான் ரெடி ஆயிரும். இப்போ அல்வா ரெடியானதும் ஊற்றுறதுக்கு ஒரு ட்ரே எடுத்திருக்கேன். ட்ரேயில் நெய் போட்டிருக்கேன். எல்லா இடத்துலையும் நெய் தடவிடலாம். நெய் தடவிட்டு அல்வா ரெடியானதும் இதை எடுத்து ஊற்றிடலாம். ஊற்றிட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறமா நம்ம பீஸ் போட்டு எடுத்து சாப்பிட்லாம். சூப்பரான அயர்ன் சத்து நிறைந்த பேரிச்சம்பழ அல்வா ரெடி ஆயிரும். நம்ம சாப்பிட்லாம். அல்வா ரெடியானதும் இந்த ட்ரேயில் நம்ம ஊற்றிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஊற்றுனதுக்கப்புறமா நல்லா அதை சமன்படுத்திட்டு ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கழித்து நம்ம பார்க்கலாம். சூப்பரான பேரிச்சம்பழ அல்வா, ஹெல்த்தியான அயர்ன் சத்து நிறைந்த பேரிச்சம்பழ அல்வா ரெடி ஆயிரும். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நல்லா ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், அப்படியே கடாயில் சுருண்டு வருது பார்த்தீங்களா? இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற ட்ரேயில் இந்த அல்வாவை நம்ம ஊற்றிடலாம். அவ்வளோதான், சூப்பரான பேரிச்சம்பழ அல்வா ரெடி. கொஞ்சமாக செஞ்சதுனால பாதி அளவுக்கு தான் வரும்னு சொல்லி பாதி அளவுக்கு தான் முந்திரி பருப்பு போட்டிருக்கேன். இப்போ ரெடி பண்ண பேரிச்சம்பழ அல்வாவை இந்த ட்ரேயில் ஊற்றிடலாம். இப்போ ட்ரேயில் போட்டாச்சு பாருங்கள். இப்போ நல்லா சமன்படுத்திடலாம் ஒரே அளவாக. பாருங்கள், இப்போ எல்லா இடமும் ஒரே சமன்படுத்தியாச்சு. இது நல்லா ஆறணும். இதை நம்ம ஓரமாக அப்படியே கொஞ்ச நேரம் வச்சிடலாம். அதுக்கப்புறமா நம்ம இந்த அல்வாவை நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இல்லை கட் பண்ண வேண்டாம் அப்படின்னா ஒரு பவுலில் போட்டு எல்லாத்துக்கும் கொடுக்கலாம். சூப்பராக இருக்கும். பேரிச்சம்பழம் சாப்பிடாதவங்க இனிமேல் பேரிச்சம்பழம் வேண்டான்னு சொல்ல மாட்டாங்க. அது மாதிரி சொல்கிறவங்களுக்கு இது மாதிரி அல்வா செஞ்சு கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இப்போ இந்த பேரிச்சம்பழம் அல்வா ரெடியாக இருக்குது. இப்போ ஒரு தட்டில் நம்ம மாற்றிக்கலாம். மாற்றிட்டு கட் பண்ணி எடுத்துடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம கட் பண்ணி பீஸ் போட்டுக்கலாம். நமக்கு எந்த அளவில் பீஸ் வேணுமோ அந்த அளவில் நம்ம பீஸ் போட்டுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக பாருங்கள், பேரிச்சம்பழம் அல்வா ரெடி ஆயிடுச்சு. இதை கட் பண்ணியாச்சு. இது மேலே முந்திரி பருப்பு கொஞ்சம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருந்து அதை மேலே தூவிக்கலாம். தூவிட்டு தனித்தனி பீஸாக எடுத்து நம்ம இதை ரெடி பண்ணிடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. இப்போ இதை ஒவ்வொரு பீஸாக எடுத்துடலாம். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ எல்லாத்தையும் எடுத்து தனித்தனியாக ஒரு தட்டில் நம்ம வச்சுக்கலாம். சூப்பரான பேரிச்சம்பழ அல்வா ரெடி. பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான பேரிச்சம்பழ அல்வா ரெடி. நீங்களும் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஹெல்த்தியானது. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்போர்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி ஒரு ரெசிபியோட அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங்.